உலகம் இன்று உன்னை பற்றியே பேசுது, உன்னை பெற்றதா பெருமை கொள்ளுது நாடு, உன்னை பெற்றதா பெருமை கொள்ளுது நாடு. வன்னி நாயகனே வன்னி நாயகனே வன்னி நாயகனே வன்னி நாயகனே, என்றென்றும் உந்தன் அணிக்கே இறை அருளாலே வெற்றி கிடைக்கும். என்றென்றும் உந்தன் அணிக்கே இறை அருளாலே வெற்றி கிடைக்கும்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நஹ்மது வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம். கண்ணியத்துக்குரிய உலமாக்களே, தலைமை தாங்குகின்ற தாஜுதீன் சார் அவர்களே, ஹைகமாண்ட் மெம்பர், அதே போல எமது வேட்பாளர்களான முன்னாள் சேர்மன் சகோதரர் மர்சூக் சார் அவர்களே, முன்னாள் உறுப்பினராக இருந்து செயல்பட்ட எங்களுடைய சகோதரர் என் எச் முனாஸ் அவர்களே, மற்ற வேட்பாளர்களான மீரா மொய்தீன் பிரின்சிபல் அவர்களே, அதே போல மற்ற வேட்பாளர் முன்னாள் அதிபர் நசருல்லா அவர்களே, என்னுடைய கட்சியுடைய வேட்பாளர் சகோதரர் ஏ எல் மனாஃப் அவர்களே, வேட்பாளர் சகோதரர் அப்துல்லா அவர்களே, வேட்பாளர் சகோதரர் நஜ்முதீன் அவர்களே, வேட்பாளர் அமீர் அவர்களே, ஃபைசல் அவர்களே, என்னுடைய நிகழ்ச்சிகளை நெறிப்படுத்துகின்ற கட்சியுடைய மூத்த உறுப்பினர் அச்சு முகமது அவர்களே, பட்டியல் வேட்பாளர்களே, டாக்டர் இஷதீன் அவர்களே, டாக்டர் ஷமீம் அவர்களே, ஏனைய முக்கியஸ்தர்களே, பெரியோர்களே, இளைஞர்களே, நண்பர்களே, ஊர்களிலிருந்து கேட்கின்ற அன்பு தாய்மார்களே, உங்கள் எல்லோருக்கும் எனது அன்பின் சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பொத்துவில் மண்ணிலே இந்த பிரதேச சபையிலே போட்டியிடுகின்ற நமது வேட்பாளர்களை வெல்லச் செய்யுங்கள், நமது சின்னமான மயிலுக்கு ஆதரவு தாருங்கள் என்று கேட்டு இன்று வந்து நான் பேசிக் கொண்டிருக்கிறேன்.
இதே மண்ணிலே பாராளுமன்ற தேர்தல் ஒன்று நடந்த பொழுது இந்த ஊரிலே ஒருவரை தெரிவு செய்வதற்கு ஒற்றுமைப்படுங்கள் என்று அன்று நான் கேட்டு வந்து பேசியிருக்கிறேன். ஊர் மக்கள் ஒற்றுமைப்பட்டீர்கள், ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை பெற்றுக் கொண்டீர்கள். நமது கட்சியால் மட்டும்தான் அவ்வாறு ஒரு கலிமா சொன்ன பாராளுமன்ற உறுப்பினர் இந்த பொத்துவில் மண்ணிலே மக்களால் தெரிவு செய்யப்பட்டார் என்பது இது ஒரு வரலாறாக இருந்து கொண்டிருக்கிறார். அவ்வாறான ஒரு பங்களிப்பை நமது கட்சி அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சி இந்த மண்ணுக்கு வழங்கியிருக்கிறது. அன்பு சகோதரர்களே, நண்பர்களே, கட்சி யாருக்கும் அநியாயம் செய்யவில்லை. ஊருக்கோ எம்பிக்கோ அல்லது வேறு யாருக்கும் கட்சி துரோகம் செய்யவில்லை. கட்சி இந்த மாவட்டத்திலே ஒன்று ஒன்றாக மக்களை சேர்த்து வளர்க்கப்பட்ட ஒரு கட்சி தான் இந்த அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சி. இந்த கட்சியின் ஒட்டுமொத்த எல்லா திகாமடுல்ல மாவட்டத்திலே வாழுகின்ற நமது ஆதரவாளர்கள் எல்லோருடைய பங்களிப்பினால் தான் ஒரு பாராளுமன்ற பிரதிநிதித்துவம் கிடைக்கப்பட்டது. அந்த பாராளுமன்ற பிரதிநிதித்துவம் அல்லாஹ் நாடினால் இந்த பொத்துவில் மண்ணுக்கு அந்த அங்கீகாரம் கிடைத்தது. அன்பு சகோதரர்களே, நண்பர்களே, அந்த பாராளுமன்ற உறுப்பினருக்கு நாங்கள் சொன்னோம், ஒரு மோசமான அரசாங்கம் முஸ்லிம்களுடைய மையத்தை எரித்துக் கொண்டு அதிலே இன்பம் காணுகின்ற அரசாங்கம், இந்த அரசாங்கம் அதை தருவோம் இதை தருவோம் அப்படி செய்வோம் இப்படி செய்வோம் என்றெல்லாம் சொல்வார்கள். ஆனால் இந்த சமூகத்திற்காக எதையும் செய்ய முன்வர மாட்டார்கள் என்று அவருக்கு படித்து படித்து சொன்னோம். ஆனால் அவர் அதை கேட்கவில்லை. கட்சிக்கென்றொரு கொள்கை கோட்பாடு இருக்கிறது. தேர்தல் காலத்திலே மக்களிடத்திலே கோட்டாவுக்கு ஏசிவிட்டு கோட்டா தவறு செய்கிறார் என்று சொல்லிவிட்டு அவருக்கு பின்னால் நாங்கள் போக மாட்டோம் என்று சொல்லிவிட்டு மக்களிடத்திலே வாக்கு எடுத்துவிட்டு எந்த ஒரு நியாயமும் இல்லாமல் மையத்து எரிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்ற காலத்திலே கோட்டோவோடு போய் சேருவது எமது கட்சியால் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத பிரச்சனையாக உள்ளது. அதனால் தான் கட்சி அவரை கட்சியில் இருந்து நீக்கியது. கட்சிக்கென்று ஒரு கொள்கை இருப்பதனால் தான், கட்சிக்கு அல்லாஹ்வுடைய உதவி இருப்பதனால் தான், இந்த கட்சி நேர்மையாக பயணிப்பதனால் தான் இவ்வளவு கஷ்டங்களையும் தாண்டி கட்சியுடைய தலைமை, கட்சி தலைமையுடைய குடும்பம் எல்லோரையும் அழைத்து பார்த்தார்கள். எல்லா வகையிலும் சிக்கலை ஏற்படுத்தி பார்த்தார்கள். ஒரு பெரிய ஜாம்பவானாக இருந்த கோட்டாபய ராஜபக்ச அந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதலை என் தலையிலே சுமத்தி அவர் அடுத்த பாராளுமன்ற தேர்தலை வெல்ல முயற்சித்தார். அல்லாஹ் அதற்கு இடம் கொடுக்கவில்லை. அன்பு சகோதரர்களே, பெரியோர்களே, இளைஞர்களே, அல்லாஹ் மிக விரைவிலே அவர் இந்த நாட்டுக்கு தகுதி இல்லாத ஜனாதிபதி. அவர் இந்த நாட்டிலே வாழுகின்ற எல்லா இனத்தையும் எல்லா மதத்தையும் கண்ணியப்படுத்தாமல் நடந்ததனால் இந்த நாட்டிலே ஆக மோசமான முறையிலே அவமானப்படுத்தப்பட்டு நாட்டிலே உறங்க முடியாமல் இருக்க முடியாமல் நாட்டை விட்டு ஓடிய வரலாறு இருக்கிறார். யாரெல்லாம் அவருக்கு பின்னால் பக்கவாத்தியம் மோதினார்களோ, யாரெல்லாம் அவர் செய்த அநியாயத்தை பார்த்துக் கொண்டு அவரோடு இருந்தார்களோ, யாரெல்லாம் அவர் செய்த அநியாயத்துக்கு பக்கபலமாக இருந்து கொண்டு தாங்கள் வகித்த தாங்களுக்கு அங்கீகாரம் கொடுத்த மக்கள் அந்த சார்ந்த கட்சிகளுக்கு எதிராக செயல்பட்டார்களோ, இன்று யாரும் அந்த பாராளுமன்றத்தில் இல்லை. ஒரு மூன்று நாலு பேர் தான் இருக்கிறார். அன்பு சகோதரர்களே, இது எமது கண்ணுக்கு முன்னால் தெரிவித்த விஷயம். எனவேதான் உங்களிடத்திலே மிக அன்பாக கேட்கிறோம், இந்த மண்ணுக்கு உதவி செய்த கட்சி, இந்த மக்களுக்கு ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை உருவாக்க முடியும் என்று நிரூபிப்பதற்கு அங்கீகாரம் கொடுத்த கட்சி, இந்த கட்சி தரமான வேட்பாளர்களை களமிறங்கி இருக்கிறார். முன்னாள் சேர்மன் மர்சூக் சேர் இருக்கிறார். முன்னாள் உறுப்பினர் எங்களுடைய களப்புக்கட்டை சேர்ந்த வேட்பாளர் சகோதரர் முனாஸ் இருக்கிறார். அதே போல சகோதரர் மனாப் இருக்கிறார். பல ரெண்டு ஒரு அதிபர், முன்னாள் அதிபர் இருக்கிறார் சகோதரர் நசருல்லா அவர்கள். ஒரு முன்னாள் ஆசிரியர் பிரைம் டீச்சர் மீரா மொய்தீன் இருக்கிறார். அதே போல சகோதரர் மனாப் அப்துல்லா, நஜ்முதீன், ஹமீத் ஃபைசல் போன்ற தொழில் அதிபர்கள் இருக்கிறார். எனவே நல்ல தரமான வேட்பாளர்களை நாங்கள் தந்திருக்கிறோம். இந்த கட்சி அவர்களுக்கு பக்கபலமாக இருக்கும். நாங்கள் பொய் சொல்லுகிறவர்கள் அல்ல. கடல் நீரை நன்னீராக மாற்றி தருகிறோம் என்று சொல்லி நான் வாக்கு கேட்க வரவில்லை. அல்லது எம்பியாக இருந்த பொழுது செய்ய முடியாத விஷயங்களை எல்லாம் இப்பொழுது செய்து தருகிறேன் என்று சொல்லி நான் வாக்கு கேட்க வரவில்லை. நான் சொல்லுகிறேன், இந்த ஊரை கௌரவப்படுத்துவதற்காக, இந்த மண்ணை யாரும் விலை பேசி நாளை விட்டு விடாமல், இந்த மண் இந்த மக்கள் கௌரவத்தோடு வாழ்வதற்கான அங்கீகாரத்தை இந்த கட்சி ஏற்படுத்தி தரும்.
நீண்ட காலமாக செய்யாமல் இருக்கின்ற பிரச்சனைகள், அது பாதையாக இருக்கலாம், இன்னொரு பிரச்சனைகளாக இருக்கலாம். இந்த பிரச்சனைகளை எல்லாம் ஒரு நாலு வருட காலத்திலே எவ்வாறு எவ்வளவு வேகமாக செய்ய முடியும் என்பதை திட்டமிட்டு இந்த சபையுடைய ஆட்சியை எம்மிடத்திலே ஒப்படைப்பீர்களாக இருந்தால் நாங்கள் பின்னால் இருந்து இவர்களுக்கு இன்ஷா அல்லாஹ் அதை செய்வதற்கு தேவையான பணத்தை வெளிநாட்டிலிருந்து, அரசு சார்பற்ற நிறுவனங்களிடமிருந்து, அரசிடமிருந்து எல்லா வகையிலும் இன்ஷா அல்லாஹ் பெற்றுக் கொடுத்து இவர்களின் ஊடாக இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் இன்ஷா அல்லாஹ் நாங்கள் சேவையாற்றுவோம். எனவே அதற்காகத்தான் இன்று உங்களிடத்திலே எங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் தாருங்கள், அகில இலங்கை மக்கள் காங்கிரசுக்கு தாருங்கள், இந்த மயில் சின்னத்துக்கு தாருங்கள் என்று கேட்டு வந்திருக்கிறோம். பொய் பேசி நான் வாக்கு கேட்க வரவில்லை. இந்த மண்ணுக்கு கௌரவத்தை கொடுத்து விட்டு வந்து கேட்கின்றோம். அதே போலதான் அன்பு சகோதரர்களே, எதிர்காலத்திலே நீங்கள் இவ்வாறான ஒரு அங்கீகாரத்தை இந்த சபையை என்னிடத்திலே இன்ஷா அல்லாஹ் இந்த பொத்துவில் மக்கள் ஒப்படைப்பார்களாக இருந்தால் இதுவரை காலமும் இதற்கு முன்னர் இருந்தவர்கள் அதற்கு முன்னர் இருந்தவர்கள் செய்ததை விட ஒருபடி மேலாக இன்ஷா அல்லாஹ் இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் இந்த ஊருக்கும் இந்த நகரத்துக்கும் இந்த சுற்றுலா மையமாக உலகம் போற்றுகின்ற ஒரு பிரதேசமாக இருக்கின்ற இந்த மண்ணை நாங்கள் எந்த அளவு அழகுபடுத்த முடியுமோ, எந்த அளவு ஏழைகளுடைய வாழ்விலே வசந்தத்தை ஏற்படுத்த முடியுமோ, எத்தனை நாங்கள் ஏற்கனவே ஒரு ஐம்பது வீட்டை கொண்டு வந்து கட்டி இந்த மண்ணுக்கு கொடுத்திருக்கிறோம். அதே போல இன்னும் பல வீட்டு திட்டங்களை இந்த மண்ணுக்கு கொண்டு வந்து இங்கு இருக்கின்ற குடிசைகளை மாற்றுவதற்காக, அதே போல வாழ்வாதாரங்கள் இன்னொரு நல்ல திட்டங்களை, இளைஞர்களுடைய நலனுக்கான திட்டங்களை இந்த பிரதேசத்திலே வகுத்து அதை நிறைவேற்றி வைப்பதற்கு ஒரு சந்தர்ப்பம் தாருங்கள் என்றுதான் கேட்டிருக்கின்றோம். எனவே அன்பு சகோதரர்களே, இன்னும் ஒன்பது எட்டு கூட்டங்கள் இருக்கிறது, நிறைய பேச முடியாது. உங்களுடைய தாஜுதீன் சேர் உட்பட மற்ற வேட்பாளர்கள் எனக்கு பிறகும் பேசுவார்கள், எங்களுடைய விஷயங்களை சொல்லுவார்கள். எல்லோரும் அமைதியாக இருந்து இன்ஷா அல்லாஹ் இந்த கூட்டம் முடியும் வரை இந்த கருத்துக்களை கேட்டுச் செல்லுங்கள். உங்களிடத்திலே அன்பாகவும் தாழ்மையாகவும் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த கட்சி இன்று இந்த ஊருக்கான நலன் செய்வதற்காக, இந்த ஊரை பாதுகாப்பதற்காக, ஊருக்கு நல்லது செய்வதற்காக, ஊர் மக்களுக்கு நல்லது செய்வதற்காக நல்ல வேட்பாளர்களை தந்திருக்கிறோம். எனவே அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு சந்தர்ப்பம் ஒரு முறை. நீங்கள் போன முறை முஸ்லிம் காங்கிரசுக்கு கொடுத்தீர்கள், அது அது பிறகு ரெண்டு வருஷத்திலே ரஹீமுக்கு கொடுத்து முஷர்ரஃபுடைய கையிலே ஆட்சி இருந்தது. ஆனால் எங்களுக்கு இந்த அகில இலங்கை மக்கள் காங்கிரசுக்கு இன்ஷா அல்லாஹ் ஒரு முறை இந்த பொத்துவில் பிரதேச சபையை தந்து பாருங்கள். எவ்வாறு ஒரு பிரதேச சபை மக்களுக்கு பணியாற்ற வேண்டும் என்பது என்ற முறையிலே நல்ல முறையிலே செய்து மற்ற பிரதேச சபைகளுக்கு உதாரணமாக இந்த பொத்துவில் மண் அபிவிருத்தி செய்யப்படும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
சோதனை உன்னை சூழ்ந்திருந்தாலும் சாதனை முயற்சி வேதிகள் உன்னை போகியதால் பற்றினை நீயோ இழக்கவில்லை. வேசிகள் உன்னை போகியதால் பற்றினை நீயோ இழக்கவில்லை. மக்களுக்காக.
இதுவரை உரையாற்றி சென்ற எமது அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் தேசிய தலைமை முஸ்லிம்களின் எழுச்சி குரல் அல்ஹாஜ் Rishad Bathiudeen அவர்களுக்கு இந்த ஊர் சார்பாகவும் எமது வேட்பாளர் சார்பாகவும் எங்களது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்து, இதன் பிற்பாடு எங்களுடைய பொத்துவில் பிரதேச சபையின் முன்னாள் பிரதி தவிசாளர் ஆசிரியர் எமது கட்சியின் உயர்பீட உறுப்பினர் ஏ எம் சாஜித் அவர்கள் உரையாற்றவிருக்கின்றார். எனவே அமைதியாக இருந்து அவரின் உரையை செவிமடுத்து செல்லுமாறு ஆதரவாளர்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
ஓர் வரலாறு உள்ளதை சொன்னால் பேருனக்கே. குடியேற்றம் ஓர் வரலாறு உள்ளதை சொன்னால் பேருனக்கே. எதிர்ப்பினை கண்டு தைரியம் கொண்டு தனிப்பெரும் வெற்றி கண்டார். எதிர்ப்பினை கண்டு தைரியம் கொண்டு தனிப்பெரும் வெற்றி கண்டார்.
இல்ல, ஏத்து ஏத்து ஏத்து.
எங்கள் தலைவர் ரிஷாட் உலகம் இன்று உன்னை பற்றியே பேசுது. எங்கள் தலைவர் ரிஷாட் உலகம் இன்று உன்னை பற்றியே பேசுது.